வணக்கம் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் சில முதலில் செய்திகள் இரண்டு லட்சம் மாணவர்கள் போதைக்கு அடிமை வழியானது அதிர்ச்சிகர தகவல் குருக்கள் மடம் மனித புதகொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு இருந்து வரும் உத்தரவு பெரும் குற்றங்களில் ஈடுபட்ட மூவர் அதிரடியாக கைது புதிய எதிர்க்கட்சி கூட்டணி அர்ப்பணம் கொழும்பை முடக்கிய போராட்டத்திற்கு பாரிய எதிர்ப்பு மீண்டும் தினம் நீதிமன்ற படியேறுகிறார் கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சத்துக்கு முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் போதைப்பொருள் பொருள் பாவனைக்கு அடிமையாக உள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங் தெரிவித்தார் அக்குரசு கோடாபிட்டிய தேசிய பாடசாலையில் நேற்று போதைப் பொருள் தடுப்பு தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார் மேல் மாகாணத்தில் உள்ள கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி உள்ளனர் தென் மாகாணத்தை பற்றி பேசினால் இதைவிட அதிக எண்ணிக்கையிலானவர்கள் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பாதாள உலக நடவடிக்கைகள் தென் மாகாணம் முதலிடத்தில் உள்ளது இலங்கையில் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் பெரும்பான்மையினர் இளைஞர்கள் அதில் அதிகமானவர்கள் குறைவான எழுத்தறிவு மட்டத்தில் காணப்படுகின்றனர் தங்கள் தாய்மார்கள் செய்த தவறுகளால் ஐந்து வயதுக்கு குறைவான நாற்பத்தி குழந்தைகள் சிறையில் உள்ளனர் வழக்குகளை விசாரித்து பத்து ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது என்று வைத்து கொள்வோம் ஐந்து ஆண்டுகள் வரை தாயும் குழந்தையும் ஒன்றாக இருக்க அனுமதிக்கிறோம் ஐந்து வயது பூத்தியாகும் போது குழந்தையையும் தாயையும் பிரித்து வைக்கிறோம் அது என் வாழ்க்கையில் நான்கண்டு மிக மோசமான சோகமான சந்தர்ப்பமாகும் குழந்தை அம்மாவை வேண்டி நிற்கிறது அம்மாவும் குழந்தையை வேண்டி அழுகிறாள் ஐந்து வருடங்களாக அவர்களுக்கு இருந்த ஒரே உறவு அதுதான் அதில் சட்டம் குறுக்கிடுகிறது அதனால் ஒருபோதும் ஒரு பெண்ணாக நீங்கள் தவறு செய்யாதீர்கள் என்றும் தெரிவித்துள்ளார் மட்டக்களப்பு குறுக்கள் மடம் மனித புதைகொழி தொடர்பில் தொடர்புடைய அனைவரையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் வழக்கு எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறுக்கள் மடம் மனித புதைகொழி தொடர்பான வழக்கு நேற்று கழுவாஞ்சிக்குடி நீரவா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான எச் எம் மனாருதீன் முராஃபக் மு அஸ்லம் உட்பட சட்டத்தரணிகள் முன்னிலாகினர் குறுக்கள் மடம் புதைக்கொலி தொடர்பாக செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நிதி தொடர்பில் தாமதங்களை உணர்ந்த நீதவான் இந்த வழக்குடன் தொடர்புடைய பங்காளர்கள் அனைவரும் எதிர்வரும் பதினேழாம் தேதி இரண்டு மணி நீதிமன்றத்துக்கு வருகை தந்து கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒரு தெளிவான தீர்மானத்தை எடுப்பதற்காக நீதவானால் கட்டளை புறப்பிக்கப்பட்டுள்ளதாக வழக்கு சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்தார் இந்நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது அனுராதபுரத்தில் நூற்றி ஆறு கிராம் கெரோயினுடன் மூன்று கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் பிரிவு குற்ற பணியகம் தெரிவித்துள்ளது அனுராதபுரத்தில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது அனுராதபுரம் கொரவ புத்தானை நெலுகொல்லாவ பகுதியில் வசிக்கும் அம்பலாங்குடியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவர் மற்றும் நெலுகொல்லாவ மெதவாட்சிய பகுதி மற்றும் அனுராதபுரம் பெருமியான்குளம் பகுதியை சேர்ந்த நாற்பது மற்றும் முப்பது வயதுடைய மூன்று போதைப்பொருள் பொருள் கடத்திற்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் இவ்வாறு கைது செய்யப்பட்டோரில் இருவர் போதைப்பொருள் பொருள் வர்த்தகர்கள் என போலீசார் கூறியுள்ளனர் அரசாங்கத்தின் ஊழல் தவறான நிர்வாகம் மற்றும் ஜனநாயக விரோத நடைமுறைகளுக்கு எதிராக நவம்பர் இருபத்தி ஒராம் தேதி நுகர்வடையில் ஒரு பாரிய பேரணியை புதிய எதிர்க்கட்சிகளின் கூட்டணி நடத்தவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர் இலங்கையின் பல முக்கிய எதிர்கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மகாஜனஹண்ட மக்களின் குரல் என்ற புதிய எதிர்க்கட்சி கூட்டணி நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது இந்த கூட்டணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமுனர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய தேசிய கட்சி பிபுத்திருக்கல உரிமைய மக்கள் ஐக்கிய முன்னணி தேசிய சுதந்திர முன்னணி ஸ்ரீலங்கா மகாஜன ஆட்சி மற்றும் நவஜனதா பெறமுன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர் இந்நிலையில் நவம்பர் இருபத்தி ஒராம் தேதிக்கு பின்னர் நாடு முழுவதும் தொடர் பேரணிகள் நடத்தப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது தொடரப்பட்ட முறைப்பாடு நாளை கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வர உள்ளது இங்கிலாந்தில் உள்ள வோல்வர் ஹாம்டன் என்ற தனியார் பல்கலைக்கழகத்தில் மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள தனியார் பயணம் மேற்கொண்டு ஒன்றரை நாட்களுக்குள் ஒன்று ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் அரசு பணத்தை வீணடித்து அரசுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக தொடரப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது இதனிடையே ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றம் முன்னிலையான இரவு நீதிமன்ற அறையில் நடந்த நிகழ்வுகளை காணொலி எடுத்து சமூக ஊடக ஊடகங்களில் பரப்பிய நபர்களை உடனடியாக அடையாளம் கண்டு கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு சிஐடி உத்தரவிடப்பட்டுள்ளது மேலும் அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு செல்லும் பாதைகளை தடுக்க கூடியிருந்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு முன்னாள் நீதவான் சிஐடி உத்தரவு பிறப்பித்துள்ளார் வேலணை பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்படுகின்ற கட்டடங்களுக்கு சபையின் அனுமதி அவசியம் என்றும் தவறினால் பாரபட்சமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது இந்த விடயத்தினை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவித்தார் அண்மை காலமாக பிரதேச சபையின் ஆளுகைக்குள் பல்வேறு கட்டுமானங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது இதில் பல்வேறு முறையான அனுமதி பெற்று நிர்மாண வேலைகளை முன்னெடுக்கவில்லை என்று தகவல்களூடாக உறுதி செய்ய முடிகிறது இவ்வாறு முறையான அனுமதி பெறாமல் நிர்மாணிக்கப்படுகின்ற கட்டுமானங்கள் சட்ட முறையற்ற கட்டுமானங்கள் என்று கருத்தில் கொள்ளப்படும் அத்துடன் அவ்வாறு அடையாளப்படுத்தப்படும் கட்டுமானங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க பிரதேச சபை நிர்பந்திக்கப்படும் நிலை உருவாகும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த் விக்ரமசேகர் எனப்படும் மிதிக்கம லசாவின் கொலை துபாயை தலமாக கொண்ட குற்றவாளிகளால் திட்டமிடப்பட்டதை காவல்துறை விசாரணையில் தற்போது குறிப்பாக பிரபல போதைப்பொருள் பொருள் கடத்திற்காரர் ஹரகட்டாவின் நெருக்கிய நண்பரான மிதிக்கம சூட்டி என்ற கொலை சதையில் முக்கிய நபராக காணப்பட்டுள்ளார் என்ற போல் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள மிதிகம சூட்டி என்பவர் கடந்த ஜூன் மாதம் ஒமான் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட போதிலும் இந்த கொலையில் அவ்வாறு தொடர்பு பட்டிருப்பார் என்பதில் காவல்துறைக்கு பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது ஓமான் காவலில் இருந்தபோது இந்த கொலை சதித்திட்டத்துக்கு அவர் பயன்படுத்திய பல தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல்களும் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இன்டர்போல் மூலம் குறித்த தொலைபேசி எண்களை ஓமானுக்கு அனுப்பி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நிறுத்தி பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எவ்வித மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சர் செயலாளர் நாளுக்கு கலுவைவர் குறிப்பிட்டார் நாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிறுவனம் மட்டுமே வடிவமைப்பதாக நாளுக்கு கலுவைவர் தெரிவித்தார் தேசிய கல்வி நிறுவகம் முதலில் ஒரு பாட நேரத்தை ஒரு மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்துக்கொண்டு ஒரு நேரம் ஐம்பது நிமிடங்களாக குறைக்கப்பட்டது இதன் காரணமாக பாடசாலை நிறத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது கொழம்புகளில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நான்கு புதிய மேல் நீதிமன்ற வளாகங்களை நிறுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ஊழல் எதிர்ப்பு தேசிய செயல் திட்டத்தின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம் அதன் நடவடிக்கைகளை செயற்படுத்துவதை ஆதரிப்பதை இந்த நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சரின் முன்மொழிவை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது புதிய மேல் நீதிமன்றங்களை நிறுவதற்காக அமைச்சகம் அரசாங்கத்துக்கு சொந்தமான பல கட்டடங்களை நீதி அமைச்சகத்துக்கு மாற்றும் என அவர் அமைச்சரவையில் தெரிவித்தார் இலங்கையில் உள்ள பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள எட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு வெற்றிடங்களை நிரப்ப அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது பிரதமர் ஹரணி அமர் சூரிய சமர்ப்பித்த பிரியணைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது அரசாங்க சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயல்முறையை மீளாய்வு செய்வதன் மூலம் தேவைகள் முன்னுரிமைகள் மற்றும் காலக்கெடு ஆகியவற்றை இனங்கண்டு அத்தியாவசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்பு அளவுகள் குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகளை கொண்ட குழுவற்றை நியமிப்பதற்கு கடந்த ஆண்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது அந்தந்த அமைச்சுக்களின் கீழ் உள்ள திணைக்களங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் இல்லவும் பதவிகளில் உள்ள வெற்றிடங்களை நிரப்ப குறித்த குழுவுக்கு கோரிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது யாழ்ப்பாணம் எங்கே இருக்கிறது என்பதை உலகத்துக்கு காட்டுவதற்காக சைக்கிள் பயணத்தை முன்னெடுத்ததாக பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு சைக்கிளில் வந்த இனோசூரன் தெரிவித்தார் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இனோசூரன் என்பவர் உள்நாட்டு போரின் காரணமாக பிரான்சில் குடியேறினார் தற்போது பிரான்சில் வசிக்கும் இனோசூரன் ஐரோப்பாவில் இருந்து ஆசியா வரை பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் வரை என்று அவரின் சிறப்பு சைக்கிள் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார் உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் யார் செய்யுங்கள்